அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் இரண்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமைங்க. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு வந்து இடம் அமையணும், வீடு அமையணும், குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாராளமாக வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் இது போல் வழிபாடு செஞ்சால் தானே கடன் பிரச்சனை தீரும், வீடு நிலமெல்லாம் வந்து அமையும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. புதன்கிழமை நாளுக்கும் அதீத சக்தி வந்து உண்டு. இந்த நாளில் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையோட குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், நல்ல ஒரு ஞாபக சக்தியோடு இருக்கணுங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, முப்பதாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு வசந்த நவராத்திரி வந்து இருக்குது. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அனைத்து தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா கொலுவில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்டோம்னா கட்டாயம் வந்து அதை நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் முதல் மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு, அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவிக்குன்ட்டு இருக்கும். இப்போ வந்திருக்கக்கூடிய, அதாவது இன்றைய நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீ அப்படிங்கிறது மகாலட்சுமியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போது வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய ஐந்தாவது நாளான இந்த பஞ்சமி திதியை வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு பணவசிய குளியல் முறை குறித்து சொல்லியிருப்பேன். அந்த குளியல் முறையை யார் இன்று இரவுக்குள்ளே பயன்படுத்தினாலும் அற்புதமான பணவரவு வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஏற்படும். ஒருவேளை ஆல்ரெடி குளிச்சதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கோங்க, அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செம்பருத்தி பூவை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவசிய பரிகாரம் தான். அடுத்தது கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். அது இன்னைக்குன்ட்டு இல்லை, எப்போதுமே உங்களுக்கு ஒரு அவசர தேவைக்கு ஒரு பணம் வேணும், இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உடனடியாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்து வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் வந்து இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே அந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படிங்கும்போது அளவில்லாமல் செல்வம் சேரும். அதாவது அஞ்சு நாட்களுக்குள்ளாரையே அளவுக்கு மீறி வந்து பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து வீட்டில் ஏற்றுங்க. இதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் வந்து வசியம் செய்யலாம். சொந்த வீடு, குழந்தை பாக்கியம், திருமணம், பணவரவு எல்லாமே வந்து கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே வந்து செஞ்சிடணும். அது என்ன கரெக்டாக இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரமானது புதன் ஓரை நேரம். புதன்கிழமை நாளில் புதன் ஓரை நேரங்கிறது மூன்று முறை வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இரவு நேரத்தில் வரக்கூடிய புதன் ஓரையில் தான் செய்யணும். அதனால தான் உங்களை நான் எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு செய்ய சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எதற்காக செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும், குறிப்பாக வந்து கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னுட்டு எந்த மாதிரி கோரிக்கை இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்து நீங்கள் இப்போ விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அதே போல் உங்களுடைய கணவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, நிறைவேறாத விருப்பமும் இருக்குது, நாங்கள் வந்து செய்யலாமா ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதே மெத்தடை ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். கரெக்டாக அந்த டைமிங்கை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து தேவைப்படுது. ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இந்த வெந்தயத்துக்கு நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து அப்படியே செயல்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இது ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசைத்தன்மை உடையது. நம்மளை விட்டு பணமானது எப்போதுமே போகாத மாதிரி ஒரு யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் இந்த வெந்தயத்தை பணவசியத்துக்காக நம்ம ஒரு பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பணம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு மேக்னெட் போல இது இருக்கக்கூடிய இடத்துல பணவரவு வந்து தாண்டவமாடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். புதன் பகவானுக்கு எந்த அளவுக்கு பச்சை பயிருங்கிறது உகந்த தானியமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லலாம். அதனால தான் இது வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்ன கோரிக்கை வந்து நிறைவேறுவதற்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை முதல்ல மனசில் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கை தான் நீங்கள் சொல்லணும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்கள் கணவருக்கு ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அவரை தனியாக இது மாதிரி செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு பெரிய கடன் பிரச்சனை தான் இருக்குது, அந்த கடன் தீர பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது அப்போ பணம் வேண்டுங்கிற கோரிக்கையை தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லணும். முதல்ல மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கோங்க, இந்த கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், வேலை அமையணும், வீடு அமையணும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இது உங்கள் இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய தலையை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை சுற்றுங்க, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை சுற்றுங்க, அவ்வளவே தான். அதாவது கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே நின்றும் சுற்றலாம், வெளியில் அந்த கோலமெல்லாம் போடுவோம் இல்லையா நிலைவாசல் படிக்கிட்ட, அங்கே வந்து நின்றும் சுற்றலாம், அல்லது வாசலில் ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டும் சுற்றலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் தலையை சுற்றிட்டு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இதை நீங்கள் தூர வந்து வீசிடணும். கண்டிப்பாக வந்து வடக்கு திசையை பார்த்து தான் போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங்கில் ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் தூக்கி போட்டுடணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி காலி இடம் அங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இப்படியெல்லாம் சுற்றிட்டு கொஞ்சம் தூரம் வெளியில் வந்து நடந்து போங்க. போயிட்டு அங்கே வடக்கு திசையில் நார்த் டைரக்ஷன் பார்த்த மாதிரி நின்றுட்டு எந்த இடம் இருந்தாலும் சரி, இல்லை அங்கே ஏதாவது மரம் செடி கொடி இருந்தாலும் சரி, அதுக்கடியில் வந்துட்டு நீங்கள் இதை தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. நீங்கள் என்ன விஷயம் வந்து நடக்கணும்னு நினச்சிங்களோ அது கட்டாயம் வந்து இதன் மூலமாக நிறைவேறியே தீரும். அதில் உங்களுக்கு துளி அளவு சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லேயுமே இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இதே போல் அந்த கோரிக்கையானது நிறைவேறணும்னு சொல்லிட்டு இந்த வெந்தய பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொருத்தங்களுக்கு சீக்கிரமாக, அதாவது ஒரு ரெண்டு மூன்று தடவைக்குள்ளாரியே நிச்சயம் வந்து நிறைவேறிடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும், கர்ம வினைகள் காரணமாகவும் தாமதமாகும். அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு முறை அல்லது ஆறு ஏழு முறையாவது செய்கிற மாதிரி வரும். அதனால் உங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இதை செய்யுங்க. அதுவும் இன்றைக்கி valarpirai panchami, அதாவது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால இந்த நாளில் தொடங்குறது சிறப்பு. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.